அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஓம் நமச்சிவாயன்னு 108 தடவை காலையில் மாலையில் சொன்னால் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும் ஐயா.
கண்டிப்பாம்மா.
அதே போல் ஓம் சரவண பவா என்று சொன்னால் 108 தடவை சொன்னால் அந்த பலன் அதுபோல் கிடைக்கும் ஐயா. பலன்
நமச்சிவாயான்னு 108 தடவை சொன்னால் அதனுடைய பலன் ஒன்று கிடைக்கும். அதே நேரத்தில் சரவண பவான்னு சொல்லக்கூடாது.
ஓம் சரவ.
ஓம் சக்தி சரவண பவா, ஓம் சண்முகா, ஓம் கந்தா கதிர்வேலா கார்த்திகேயா சண்முகா அப்படின்னா அதனுடைய பலன் கிடைக்கும்.
ஐயா அடுத்த கேள்வி ஐயா. நம் உடலில் எல்லா கடவுள் சக்தி, பிள்ளையார், முருகன், விஷ்ணு, பிரம்மா, சிவன், சரஸ்வதி இருக்கும்பொழுது நமக்கு ஏன் ஐயா அதிகமாக கற்பனைகளும் வேதனைகளும் இடையூறுகளும் வருவதற்கு காரணம் என்ன ஐயா?
கண்ணு பார்க்குதம்மா, காது கேட்குது, மூக்கு மோறுது, எல்லாரும் பேசுனதை நம்ம கவனிக்கிறோம். நம்ம நம்மளையே பார்க்கல. நம்மளை பார்க்காதால நமக்குள்ள இருக்கிற கடவுளெல்லாம் நம்ம மறந்துட்டு உலகத்தையே பார்க்குறோம். அதனால் கற்பனைகள் தோன்றுது, ஆசைகள் தோன்றுது.
ஐயா, சிவனும் ஞானிகளும் சித்தர்களும் புலித்தோல் மேல் தியானம் பண்ணுகிறார்கள், அதற்கு எதுனா விளக்கம் இருக்கிறதா?
சித்தர்கள் பாடல்களும் ஞானிகள் பாடல்களுக்கும் விளக்கம் இல்லைம்மா. நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்ன கூட நான் சொன்னேன், ஒவ்வொரு மகான்கள் பாடின பாடல்களும் செய்யுள் வடிவிலையும் இலக்கணம் இலக்கியத்திலையும் இருக்குது. இது சாதாரண பாமர மக்களால் படித்து அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிக்க முடியாததால் இன்றைக்கி இந்த இந்து மதத்தினுடைய சிறப்பு இருக்குது. அது ஒரு அற்புதமான கலை. அவ்வளோ அற்புதங்கள் இந்து மதத்தில் இருக்குது. ஆனால் அது மனுஷனுக்கு தெரியாததால் மதம் மாற்றங்கள் ஏற்படுது. அதனால தான் சொன்னேன், கல்வெட்டில் இருக்கிற 4 மொழிகள் தெலுங்கு, கன்னடம், தமிழ், மலையாளம், 4 மொழிகளும் சேர்ந்தது தான் கல்வெட்டுகள் ஆதியில் பதிச்சுது. ஏன்னா அப்போ 4 ஸ்டேட்டும் ஒன்றா தான் இருந்தது. அந்த 4 மொழியில் சேர்ந்த கல்வெட்டை கூட பிரித்து தனித்தனியாக ஆக்கிட்டாங்க இன்றைக்கி. ஆனால் இந்த இலக்கணம் இலக்கியமாக செய்யுள் வடிவில் இருக்கிற அந்த பாடல்களையும் சரியாக தனித்தனியாக பிரித்து இந்த பாமர மக்கள் படிக்கிற மாதிரி இன்றைக்கி நிறைய படித்தவங்க இருக்கிறாங்க, பெரிய மேதைகள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அதுக்கு மொழிபெயர்த்து கொடுத்தாங்கன்னா எல்லா மக்களுக்கும் அது புரியும், அவங்க மகான்கள் என்ன சொன்னாங்கன்றதையும் தெரியும். ரெண்டாவது, சித்தர்களுடைய பாஷையில் எல்லா மறைப்பொருளை சொல்லியிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. ஆனால் அதை என்ன ஆகி போச்சு, இன்றைக்கி பிழப்புக்காக உருவாக்கிக்கினாங்க. ஓப்பனாக சொல்லியிருந்தால் இன்னும் மோசமாக போயிருக்கும். ஆனால் மறைமுகமாக சொல்லியே இன்றைக்கி தொழிலாக போயிடுச்சு அது. அதனால் ஆதியிலே அவங்க மறைமுகமாக சொல்லியிருக்காங்கம்மா. அதுக்கு விளக்க உரைகள்லாம் அவ்வளோ கரெக்டாக எழுத முடியாது. ஏன்னா எந்த பாதையில் அவங்க சொல்லியிருக்கிறாங்களோ மகான்கள், நீ அந்த பாதையில் போகிறவங்களுக்கு தான் அதனுடைய பொருள் புரியும். அதை நீ படிப்பை வச்சு அதனுடைய பொருள் புரிய முடியாது, கஷ்டம் அது. இப்போ அது சொல்கிறாரு திருமூலர், இருட்டறை மூலையில் இருந்த கண்ணி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தால் என்ன? என்ன புரிஞ்சுது? ஏதாவது புரிஞ்சுதா?
புரியுதுங்க ஐயா.
இது அந்த பாதையில் போகிறவங்க தான் அதனுடைய பொருள் புரியும். இவர் எங்கே சொன்னார் இருட்டறைன்னு, எதை சொன்னார்? குருட்டு கிழவன் யாரை சொன்னார்? அந்த குருட்டு கிழவன் கூட இந்த இருட்டறையில் இருக்கிற கன்னி பொண்ணை எடுத்து போய் சேர்க்கணுன்றாரு. அது யார் அதை சேர்க்கறது அப்படின்றது அந்த பாதையில் போகிறோம். படிச்சுட்டு அதை தெரிஞ்சிக்க முடியாது, கொஞ்சம் கடினம் தான். அதனால் அவ்வளோ முழுமையாக 100க்கு 100 அது புரியலனால ஒரு 80% புரியும். அதுக்காக படித்தவங்கெல்லாம் முயற்சி பண்ணி அதை செய்தாங்கன்னா இந்த மக்களுக்கு நல்லா இருக்கும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள்மா. சொல்லுமா.
அவர்கள் மகான்களெல்லாம் புலித்தோல் மேல் தியானம் பண்ணுவது எதற்காக ஐயா?
ஏம்மா மகான்கள்
சிவன் ஞானிகள் எல்லாரும் புலித்தோல் மேல் உட்கார்ந்து தியானம் பண்றாங்க இல்லைங்கய்யா? அது புலித்தோல் ஐயா, புலித்தோல் கீழே போட்டு, புலித்தோல் கீழே போட்டு தியானம் பண்றாங்க.
புலி புலி மேலையா? புலித்தோலா? ஆ, ஆமாம் ஆமாம்.
அதுல எதுனா
இது புலித்தோல் மட்டும் போட்டு பண்ணுறதில்ல, தர்பத்தை போட்டு தர்ப பாய் போட்டு பண்ணுவாங்க, மான் தோல் போட்டு பண்ணுவாங்க, புலித்தோல் போட்டு பண்ணுவாங்க. இந்த 3 பொருளையும் அந்த தியானத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, புலித்தோல் போட்டு பண்ணும்போது அந்த வைராக்கியம், அந்த கோபம் வரும். அந்த தோல் மேலே உட்காந்து பழகினா அதனுடைய குணங்கள் உனக்கு வரும். அப்போ நீ அந்த ஞானத்தை அடையணுன்ற வைராக்கியம் வரும். அதுக்காக அந்த மகான்கள் நிறைய பேர் புலித்தோல் யூஸ் பண்ணாங்க. மான் தோல் எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னா, ஞானத்தை சாந்தமான முறையில் அடையணும், அந்த சாந்தம் வரணுன்றதுக்காக மான் தோலை போட்டு உபயோகப்படுத்தினாங்க. உடல் உஷ்ணம் ஏறிடக்கூடாது, ஞானத்தை அடையணும் அப்படின்றதுக்காக தர்பையில் உட்காந்து பண்ணாங்கம்மா. இந்த மூணும் அதுக்காக பண்ணாங்க.
ஐயா, 5 பஞ்சபூதங்களின் ஸ்தலங்கள் ஞானிகளின் யதார்த்த படைப்புகள் ஐயா?
5 பஞ்சபூதங்கள்ல நம்ம மனுஷனுக்கு தான், ஞானிக்கு கிடையாது. ஞானிக்கு வந்து ஒன்றே ஒன்று கடவுள் மட்டும்தான். இந்த 5 பஞ்சபூதத்தை பற்றி ஏன்னா அவங்க உடலை பற்றி யோசிக்கிறதே கிடையாது, உலகத்தை பற்றியும் யோசிக்கிறது கிடையாது. உடலை பற்றியும் உலகத்தை பற்றியும் யார் யோசிக்கிறானோ அவனுக்கு அந்த பஞ்சபூதங்களினுடைய செயல்பாடுகளும் அதனுடைய நினைவும் வந்துக்கினே இருக்கும். மகான்களுக்கு அது கிடையாது. இப்போ ரமண மகரிஷி அவர் பாதாள லிங்கத்தாண்ட போயிட்டு தியானத்தில் உட்காந்துட்டார். ஆரம்ப சின்ன வயசில் அவர் உட்காந்து சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அவர் போனதும் யாருக்கும் தெரியல. இந்த பசங்க, சின்ன சின்ன பசங்க பார்த்துட்டு அந்த குகையில் கல் தடிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. கல் அடிக்கும்போது இது என்ன பசங்க கல்லை தடிக்குதுன்னு சேசாத்திரி சாமி தான் போய் பார்த்துக்கிறாரு. பார்த்தாக்கா இவர் ரமணர் அங்கே உட்காந்துக்கிறார். ஆனால் ரமணர் உட்கார்ந்தாரே தவிர ரமணருக்கு தெரியல. அவர் உடம்பெல்லாம் பல்லி, பூரான், தேள் இதெல்லாம் உடம்ப புஷ்ணுக்குது. ஆனால் அவருக்கு தெரியல. நமக்கு ஒரு கொசு வந்து கச்சா ராத்திரியில் நம்ம தூங்க மாட்டேன்றோம். அப்போது ஐம்புலனுடைய ஏக்கம் எது? உடல் சம்பந்தப்பட்டது. ஆண்டவனுடைய இது ஏக்கம் ஆன்மா சம்பந்தப்பட்டது. ஆன்மா சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிற ஞானிக்கு வந்து இந்த ஐம்புலனை பற்றி கவலை கிடையாது, பஞ்சபூதத்தை பற்றியும் கவலை கிடையாது. அதனால்தான் பாம்பாட்டி சொல்லுவார், மூண்டு வரும் கனலிலே மூழ்கி வருவோம் அப்படின்னா. உலகம் ஃபுல்லாக எரிஞ்சுக்கின்னு இருந்தா கூட அது உள்ளே பூந்து நான் வருவேன்டா, ஏன்னா அந்த நெருப்பு ஒன்றும் பண்ணாது. கடல் நீர் பெருத்து பொங்கி வந்தால் கூட அந்த கடல் தண்ணிக்குள்ளே நான் மூழ்கி வருவேன், ஏன்னா அந்த கடல் தண்ணி ஒன்றும் பண்ணாது. நம்மளை பண்ணுமா? ஒரு சுனாமி வந்து வாரி கொட்டிட்டு போயிடுச்சு. அப்போது 5 பஞ்சபூதங்களோட வாழறது மனிதன், 5 பஞ்சபூதங்கள் நினைவோடு இருக்கிறது மனிதன், 5 பஞ்சபூதங்கள் இயக்கத்திலே தான் நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம். அதனால் இந்த மனிதனுக்கு தான் 5 பஞ்சபூதம், மகான்களுக்கு 5 பஞ்சபூதம் கிடையாது, ஆண்டவன் மட்டும்தான்.
நம் சர்க்குருநாதர் சொல்லியிருக்காரு, அடிக்கடி சொல்வதும் உண்டு.
ம் ம்
இங்கே வரவங்களுக்கு நான் கொடுக்குற உபதேசம் வந்து இறைவனை பார்க்கறதுக்கு இல்லை, நீ தைரியமாக இருக்கணும், மனிதனாக இருக்கணும்னு.
ம் ம் ம்
ஆனால் இந்த ஒரு பாதை தான் உன்னை கடை தேற்றுறதுக்கு வழியும் அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஆமாம், பாம்பாட்டி சித்தர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, நாரும் மீனை பலதரம் நல்ல தண்ணீரால் நாளும் கழுவினும் அதன் நாற்றம் போமோ, கூறும் உடல் பல நதி ஆடிக்கொண்டதால் கொண்ட மலம் நீங்காதென்று ஆடு.
ம் ம்
இப்போ ஒரு நல்ல மீனை பிடிச்சின்னு வந்துட்டு, நல்ல மீன், நல்லா வாட்ட சாட்டமான மீனை வந்து நல்ல தண்ணியில், அந்த தண்ணியில் இருக்கும்போது நாரி போயிருந்தது, ஓகே. இப்போ உன் வீட்டில் இருக்கிற ஆர்ஓ வாட்டர் வச்சு வந்து நல்லா கழுவு. நல்லா கழுவுனா எத்தனை வாட்டி கழுவுனாலும் அது குணத்து அதுலேருந்து மாற்ற முடியுமா? தண்ணி அந்த மீனோட நாத்தம் போகுமானா வாய்ப்பே இல்லைப்பா. ஏன் போகாது? போனால் என்ன, எவ்வளோ பொருள் போதே, என் உடம்புல அழுக்குது, நாறுது, வேர்வை வருது, நாறுது. உடனே நான் போய் குளிக்கிறேன். குளித்த உடனே என் உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் போய் சுத்தமாயிரேன். திரும்பி ஒரு நாள் திரும்பி நேரம் போகுது, அது வேற விஷயம்.
ஆமாம், மறுநாளே நான்
ஆனால் இப்போ சுத்தமாயிட்டேன். அந்த மாதிரியாச்சும் இந்த மீனை கழுவலான்னு பார்த்தா நீ அப்படி கூட கழுவுனா கூட திரும்பி அந்த மீனோட நாத்தம் போகவே போகாது. ஏன்னு சொன்னா, கூறும் உடல் பல நதி ஆடிக்கொண்டதால் கொண்ட மலம் நீங்காது என்று ஆடு பாம்பே. ஏன் போகாததுன்னா அந்த மீனோட மீனு தான் பிறவியத்து வந்தது. ஆனால் அதில் இருக்கிற நாத்தம்ன்றது கர்ம வினையோட தொடர்ச்சிப்பா.
ஏன்? அது இன்னொரு மீனுக்கு பிறந்தது.
ம்.
மீனுக்கு இருக்கிற குணம் எதெல்லாம் இருக்குதோ அதுக்கு அடுத்தடுத்து வந்து போகிறது எல்லாத்துக்கும் அது தொடரும். கர்ம வினை எதை செஞ்சியோ அது நீ எத்தனை நதி போய் ஊந்து பரண்டு ஏந்தாலும் கொண்ட மலம் நீங்காது என்று ஆடு பாம்பு.
நாட்டம் போகாது. ம்.
அந்த கர்மான்றது அவங்கள விட்டுட்டு போகவே போகாது. அதுக்கு உதாரணம் அந்த மீன் தான்ப்பா, பார்த்துக்கப்பா. அப்போ நீ கர்மா செஞ்சனா என்ன ஆகும்? நீ போய் காசியில் போய் மூகுன, கங்கையில் போய் மூகுன, கைலாசத்தில் போய் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் கூட நீ செஞ்ச பாவம் உன்னை விட்டு விலகவே விலகாது, விமோச்சனமும் கிடையாது. அப்போ இதுதான் உண்மை. ஆனால் மகன்கள் ஞானிகள் என்ன பண்றாங்கன்னா, இது உண்மைதான்பா, ஆனால் தப்பிச்சு போகணுமே, என்ன பண்றது அப்படின்னு என்ன பண்றாங்க, அடுத்த பாட்டுக்கு வராரு அதே பாம்பாட்டி சித்தரு. அடுத்த பாட்டில் சொல்றாரு, சரி இது மீனோட குணம் இயற்கைன்ற மாதிரி நீ கர்ம வினையை வாங்கி வந்துட்ட, அனுபவிக்க தான் போற, இப்போ தப்பிச்சு போறதுக்கு வழியை சொல்றேன் கேட்டுக்கோ.
ம்.
ஏன் முதல்ல அடி வாங்குறேன்னு முதல்ல புரிஞ்சுக்கோ. சும்மா உனக்கு வந்து அடி வந்துடாதுப்பா. அடி ஓடுதுன்னா ஒரு காரணம் இல்லாமல் அடி விடாது. அப்போ அவர் சொல்றாரு, காய்த்த மரம் அது மிக்க கல்லடி போடும்.
காய்த்த
சும்மா இருக்கிற மரத்தை போய் யாருன்னா அடிப்பானடா? எங்க காய் தொங்குதோ அங்கதான் கல்லடி போடுவான். அப்போ உங்ககிட்ட சரக்கு இருக்குது, அதனாலதான் அவன் கல்லெடுத்து அடிக்கிறான். கண்மவினை கொண்ட காயம் கண்டனை பெறும். அதை போல நீ செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பிறவியில தண்டனையை அனுபவிக்கிற. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கணும் என்ன பண்ணணும்? அடுத்து வாய்த்த தவம் உடையவர் வாழ்பவர் என்று பத்து திருவடி தொழுது ஆடு பாம்பே. அப்ப நீ என்ன பண்ணணும்? நீ பிறக்க கூடாது, எனக்கு இந்த கர்ம வினையெல்லாம் வானா, தப்பிச்சு போகணும், என்னால முடியல சாமி, நான் படாத துன்பம் இல்லை அப்படின்னு நீ யாராவது தப்பிச்சு போகணும்னு முதல்ல ஆசைப்பட்டீங்கன்னா உன்னோட பாவம் புண்ணியத்துக்கு நீ செய்யக்கூடிய இந்த வேதனைக்கு, நீ படக்கூடிய இந்த வேதனைக்கு முதல்ல காரண காரியத்தை புரிஞ்சுக்கோ. ஒரு மரம் கல்லடி படுதுன்னா காய்ச்சி இருக்குதுப்பா, அதனால கல்லடி படுது. அப்போ நீ இந்த துன்பத்தை அனுபவிக்கிறன்னா ஏற்கனவே பாவ புண்ணியெல்லாம் பண்ணியிருக்கிற, அதனால நீ அனுபவிக்கிறன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. உண்மையை புரிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணணும் அப்படின்ற சொல்றாரு. இந்த உண்மையை புரிஞ்சு ஏற்கனவே ஒருத்தர் தப்பிச்சு போயிருக்காரு. யார் அவரு?
நம் சர்க்குருநாதர் தான்.
வாய்த்த தவம் உடையவர் வாழ்பவர் என்று. இந்த உலகத்துல யாராவது வாழ்ந்தவன் இருக்காங்களா? யாருமே வாழ, எல்லாம் செத்து தானே போனாங்க. அப்ப யாரோ ஒருத்தர் வாழ்ந்துட்டேன்னு ஒருத்தர் உக்காந்துக்கிறாருப்பா, அவரை போய் நீ பிடிச்சிக்கோ. ஏன்னா நீ அவரை பிடிச்சாதான் நீயும் உன்னாலேயே வாழ முடியும். அந்த மாதிரி யார் இருக்கிறது? நம்ம சத்குரு மாதிரி சமாதி நிலையானவங்களை போய் பிடிச்சிக்கோ.
நம் சர்க்குருநாதர்.
அப்படி பிடிச்சனா இந்த பிறவிலிருந்து தப்பிச்சுக்கலாம், இந்த கர்ம வினைகளிலிருந்து நீ தப்பிச்சு போகலாம் அப்படின்றது தான் அவங்க சொல்ல வராங்க. அதுக்காக தான் ஐயா பாடம் கொடுக்குறாரு. தப்பிச்சு போகணும்னு ஆசைப்படுறவங்களாம் என்ன பண்ணணும்? கர்மாவை செஞ்சுன்னு போகாதப்பா, கர்மாவை முதல்ல நிறுத்து. இப்போ அப்படி தானே பண்ணி வச்சுக்கிறோம். சாமி நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன், இப்போ என்ன பண்ணேன்? இப்போ நான் ஒன்றும் பண்ணல சாமி. அப்போ நம்மளோட செயல்ல ஒரு நிதானத்தை முதல்ல கொடுக்குறாரு. எது செய்யணும் எது செய்யக்கூடாது நமக்கு புரிய வைக்கிறாரு. அதை எது தேவையோ அதை மட்டுமே செய்ய வைக்கிறாரு. அதை செஞ்சேன்னா முதல்ல தீவினை முதல்ல குறையும்.